அனைவருக்கும் வணக்கம். இன்று நிலக்கோட்டை தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை, தமிழக வரலாற்றிலே தனக்கு என்று ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற அளவிற்கு சட்டமன்றத்தினுடைய நாயகியாகவும் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தொடர்ந்து 7 முறை தமிழக சட்டமன்றத்தை அலங்கரித்த அக்காள் நிலக்கோட்டை பொன்னம்மாள் அவர்களுடைய 10வது நினைவு நாளிலே கலந்து கொண்டு மள்ளர் சேனை சார்பாக புகழஞ்சலியை காணிக்கையாக்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த நிகழ்விற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் வர இருந்தார்கள். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் அவருடைய சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு ஜனாப் அப்துல் கனிராஜ் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் கோகுல்நாத், மாவட்ட பொறுப்பாளர்கள் மணிகண்டன், மச்சக்காளை, ரசூல் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் பாசமிகு சவுந்தரபாண்டியன் அவர்கள், இப்படி பல்வேறு தரப்பு அரசியல் கட்சி பிரமுகர்கள் அக்காவினுடைய புகழஞ்சலியை வெளி உலகிற்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நான் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதை பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன். சமூக சேவையிலே சிறந்து விளங்கி தனக்கு என்று ஒரு அங்கீகாரத்தை பெற்றவர்கள் அருமைக்குரிய அத்தை பொன்னம்மாள் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. 2 முறை தற்காலிக சபாநாயகராக பொறுப்பேற்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் டாக்டர் புரட்சித்தலைவி ஜே அம்மா அவர்களுக்கும் பதவி பிரமாணத்தை முதல்வராக ஏற்படுத்தியவர் அன்புக்குரிய அக்காள் AS பொன்னம்மாள் அவர்கள் என்று சொன்னால் அந்த புகழுக்கு சொந்தக்காரர் அவர்தான். இந்த மாபெரும் பாக்கியத்தை அடைந்தவர்கள் நம்மளை விட்டு கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக விட்டு சென்றார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்கள் அத்துணையும் பசுமரத்து ஆணி போல இந்த தொகுதி மக்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம்.
ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு செயல் திட்டங்களிலும் அவர்களுடைய செயல் இன்று வரை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் முத்தாய்ப்பாய் சொல்ல வேண்டுமென்றால், கல்வி கண் திறந்த காமராஜர் வழியிலே ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்விக்கூடம் அமைய வேண்டும் என்று போராடி ஒவ்வொரு ஊரிலும் பஞ்சாயத்திலும் கல்விச்சாலையை ஏற்படுத்தியவர் அத்தை பொன்னம்மாள் அவர்கள் என்று சொன்னால் மறுப்பு ஏதும் இல்லை. அதுபோல திண்டுக்கல்லுக்கும் மதுரைக்கும் சென்றுதான் உயர்கல்வியை படிக்க வேண்டிய என்ற நிலைமையை மாற்றி நிலக்கோட்டையிலே ஒரு அரசு கல்லூரி நிறுவ வேண்டும் என்று போராடி பெற்றுக் கொடுத்து இன்று வரை அந்த கல்லூரி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர்கள் சென்ற இந்த 35 ஆண்டுகால பொது வாழ்க்கையிலே, அரசியல் வாழ்க்கையிலே அவர்கள் செய்யாத செயலில்லை, திட்டமிடாத வழிமுறை இல்லை. ஆனால் தொடர்ந்து நம்முடைய மக்களுக்காக குரல் கொடுத்து தமிழகத்திலே தனக்கென்று ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றவர்கள் தான் அருமைக்குரிய AS பொன்னம்மாள் அவர்கள். தொகுதியினுடைய செல்ல பிள்ளையாக வளம் வந்தவர்கள் இன்று அவர்கள் நம்ம இல்லை என்று சொன்னாலும் கூட அவருடைய செயல் திட்டங்கள், அவருடைய எந்த விதமான செயல்களை எல்லாம் செய்து நினைவு சின்னங்களாக இருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலே நாம் எல்லாம் பெருமை கொள்கின்றோம். ஆகவே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், ஏழை எளிய மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைகள் எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய குரலை ஓங்கி ஒலித்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணியாக அருமைக்குரிய அக்காள் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே நம் தொகுதிக்கு மட்டுமல்ல, இந்த ஊருக்கு மட்டுமல்ல, இந்த உலகிற்கே கிடைத்த மிக பெருமையாக கருத வேண்டும். ஆகவே அன்னாருடைய புகழை எந்த அளவிற்கு என்று டாக்டர் கலைஞராக இருந்தாலும் சரி, மாண்புமிகு புரட்சித் தலைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தொகுதிக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை நல்ல திட்டங்களை பணிவாக இனிமையாக பேசி பெற்றுத்தந்த ஒரு வல்லமை படைத்த இந்த ஒரு அக்காள் அவர்களுடைய திறமை போற்றுதலுக்குரியது. ஆகவே அவருடைய நினைவாக எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் கல்விக்காக குரல் கொடுத்த அண்ணா அம்மையாருடைய பெயரை நிலக்கோட்டையிலே இருக்கின்ற அந்த அரசு கல்லூரிக்கு AS பொன்னம்மாள் நினைவு அரசு கலை கல்லூரி என்று இந்த தமிழக அரசு வைக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அவருக்கு காங்கிரஸ் கமிட்டியாக இருந்தாலும் அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொடர்ந்து நம்முடைய கூட்டணி கட்சியின்ற தர்மத்தை கடைபிடிக்கின்ற வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெண்கல சிலையை, முழு உருவ வெண்கல சிலையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்பது மல்லர் சேனையினுடைய கோரிக்கையாக கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.